நம்ம பிரகாஷ் முதலாளி உள்ள இருக்கிறதுனால பாலு வந்தாலும் வருவான். நாம இனிமேதான் ஜாக்கிரதையா இருக்கணும். நெல்லு, நீ யாரு?
சீனா தானே இருக்காரு இல்லங்க?
ஆமா,
அவர் தம்பி கேனா கையண்ணா.
ஓஹோ. நெல்லு, சீனா தானா யாரு?
எனக்கு என்ன தெரியும்?
ஓஹோ.
Sir drinks.
குடியா.
சார் நானும் உங்களுக்கா?
எனக்கு தான் பின்ன உனக்கா?
ஐயோ நான் அவங்கள சொல்லல சார், கிளாஸ் சொல்றேன்.
குடியா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்ல குடும்பத்து பொண்ணுங்க, உங்களை கெட்டுன விளங்குவான்.
அமுக்கி விடியா.
நல்ல மேனி.
யோ, என்ன அமுக்கி விடியா?
உங்களையா? அது விவரமா சொன்னா தானே. அமைக்கிறேன் இன்னைக்கு.
யோ, கழுத்த புடியா. யோ, ஏன் சங்க புடிச்ச?
இல்லங்க, கழுத்தோட சேர்ந்து தானே சங்கு இருக்கு, தெரியாம புடிச்சிட்டேன்.
சார் என்னாச்சு?
யோ, உங்களை யார உள்ள வர சொன்னது?
சத்தம் கேட்டுச்சு, ஆபத்துன்னு நினைச்சு உள்ள வந்தோம்.
ஐயாவுக்கு ஒரு ஆபத்து வராது, நாலு பெண்களோட இருக்காரு. போங்க ஐயா.
Get out, out.
நம்மளுக்கு ஒண்ணு இப்படி கிடைக்கலையே.
யோ, புடிச்சு விடியா. என்ன ஆச்சு?
உணர்ச்சி வசப்பட்ட சார்.
உணர்ச்சி வசப்படாத, ஒழுங்கா புடி.
சார் என்ன சார் ஆச்சு?
என்னையா அது உங்ககிட்ட பெரிய தொல்லையா போச்சு. இத பார், கொலையே விழுந்தாலும் இங்க வரக்கூடாது.
நல்லா கேட்டுக்குங்கய்யா, இந்த ரூமுக்குள்ள கொலையே நடந்தாலும் நீங்க வரக்கூடாது.
Out, get out. யோ, எதுக்கு விசில் அடிக்கிற?
சிக்னல் தாங்க உங்க பாட்டனுக்கு.
யாருக்கு?
அங்க பாரியா.
எந்திரா, ஒழுங்கா மரியாதை என் கூட வந்துரு.
எங்க
நீ வாழ்க்கையில ஒரு பக்கத்தை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் எங்க இருக்குங்கிறத காட்டுறே வா.
வரலனா?
வரலைன்னா அடிச்சு தூக்கிட்டு போவேன்.
அப்புறம் அசிங்க மாதிரி வந்துரு.
முடியாது.
அப்ப அடிச்சு முடியாப்பா.
இதுக்கு முன்ன விசில் சத்தம் கேட்டுச்சு, இப்ப எதையோ உடைக்கிற சத்தம் கேக்குது. குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு கிடப்பான். கொலையே நடந்தாலும் உள்ள வரக்கூடாதுன்னு இருக்கான். நமக்கு என்ன?
போடா. ஏய் எல்லாரும் இங்க வாங்க வாங்க. இப்ப நான் தான் முதலாளி, என்ன அமுக்குங்க. என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க அமுக்கணும்னா உங்களை நான் அமுக்கி விடுவேன். அமுக்குங்க. ஐயோ என்ன இந்த அமுக்கு அமுக்குறாளுங்க, அவ எப்படி தாங்கண்ணா?
நான் எங்க இருக்கிறேன்?
ஈராக்ல.
ஈராக்ல.
உண்டா பாலடைஞ்ச மண்டபத்துல இருக்கிறேன்.
என்னை எதுக்காக சங்கிலியில போட்டு கட்டி வச்சிருக்கீங்க?
நீங்க பெரிய வீரபாண்டி கட்டபொம்மை பரம்பரை, நீங்க அத்துக்கிட்டு போயிருவேன்னு கட்டி வச்சிருக்கோம். குத்துனா
என்ன கொன்னுடாத பாலு.
இங்க பாரு, உன்னை கொல்றதுக்காக இங்க கொண்டு வரல. மில்லுன்னு ஒண்ணு நடத்திக்கிட்டு அதுல வேலை செய்யற தொழிலாளிங்களை தினமும் கொல்றது மட்டும் இல்லாம இப்ப மில்ல இழுத்து மூடி அவங்க நிரந்தரமா கொல்ல பாக்குறீங்கல்ல, அதுக்கு ஒரு பாடம் கற்பிக்கத்தான் உன்னை இங்க கொண்டு வந்திருக்கேன்.
அதுக்காக இப்ப என்ன என்ன பண்ண போற?
ஒண்ணும் செய்யல, ஒரு ஏழு நாள் பட்டினி போட போறேன்.
ஏழு நாளா?
என்னையா பெரிய ஏழு நாள்? ஒரு வாரம் தானே.
ஒரு நாள் சாப்பிடலனா கூட எனக்கு பசி தாங்காத.
ஒரு நாளைக்கு சாப்பிடலைன்னா அதுக்கு பேரு பசி. ஆனா ஒவ்வொரு நாளும் சாப்பிடலைன்னா அதுக்கு பேரு பட்டினி. அந்த பட்டினியை இது வரைக்கும் உழைக்கிறவங்க தான் பாத்திருக்காங்க. அவங்கள வச்சு பொழைக்கிற நீங்க பார்த்ததில்ல. அந்த பட்டினி என்னன்னு நீ இப்ப உணரணும். நீ இங்க கஷ்டப்படுறத பார்த்து உங்க அப்பா மில்ல தன்னால திறக்கணும். டேய், அது வரைக்கும் சாப்பிட எதுவுமே கொடுக்காதீங்க.
இட்லி வடை பொங்கல் போண்டா நாங்க சாப்பிடலாம்ல?
எதை நீங்க சாப்பிடுங்க. அவருக்கு பச்சை தண்ணி தான் கொடுக்கணும். இந்தா.
ஐயா ஐயா, சின்ன முதலாளிக்கு பெட் காப்பி கொண்டு போனே ரூம்ல காணுமையா.
நேத்து ராத்திரி அவன் வந்தான்ல?
வரலங்கய்யா.
அல்லையா? ஏமா, அவன் எங்க போயிருப்பான்னு தெரியுமா?
தெரியாது டாடி, என்கிட்ட எதுவுமே சொல்லிட்டு போலையே.
பசி பசி
பசி பசினா சாப்பிட்டா தானே தர.
ஏதாவது வாங்கிட்டு வாங்களே.
என்ன சாப்பிடலாம்?
சிக்கனு, மீன், பிரியாணி, முட்டை, கூட ஏதாவது ரெண்டு ஐட்டம்.
சரி, ஏய்யா, அங்க என்ன உங்க தாத்தா கடை வச்சிருக்காரு?
சீக்கிரம் வாங்கிட்டு வாங்களே.
காசு வேணுமாய்யா?
இதோ பாக்கெட்ல இருக்கு.
சரி, சீக்கிரம் எடுத்து கொடு.
அட என்னண்ணா நீ ஒண்ணு கையை கட்டிட்டு காசு எடுனா எப்படின்னு எடுப்பாரு?
அப்ப நம்ம எடுத்தா போச்சு. டேய், அங்க என்ன கடையில போய் அண்ணன் சொன்னதெல்லாம் மறக்காம வாங்கிட்டு வா, புரியுதா?
புரியுதுங்க.
ஓடு. டேய், இந்த கம்சம் அடிக்கிறது, திருட்டுத்தனம் பண்றது, இதுக்கெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, புரியுதா?
என் பையன் பிரகாஷ் காணுமையா, எங்கய்யா போயிருப்பான்?
இந்த பாலு தான் கடத்தி கொண்டு வச்சிருப்பான்.
பாலுவா?
ஆமாங்க.
எங்கயா வச்சிருப்பான்?
அதுதான் தெரியலங்க.
என்னையா பெரிய தொழிற்சங்க தலைவருங்கிற ஒரு தொழிலாளி ஒருத்தன் கடத்திட்டு போயிருக்கான், அவன் எங்க வச்சிருப்பான் தெரிய வேண்டாம்?
அண்ணே, முதலாளி கிட்ட எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கண்ணே.
பக்கத்துல காமிடா. நீங்க கேட்ட சிக்கனு, நீங்க கேட்ட மீன், நீங்க கேட்ட பிரியாணி, நீங்க கேட்ட முட்டை, எக்ஸ்ட்ரா ரெண்டு ஐட்டம் போதுமா?
போதும்.
அண்ணன் காமிடா, மோந்து பாக்கட்டு. வாசனை வருதா? இது என்ன?
முட்டை.
இது என்ன? மீன்.
ஏண்டா சாப்பாடு வாங்க என்கிட்ட தானே பணம் கேட்டீங்க? என்ன ஐட்டம் வேணும்னு என்கிட்ட தானே கேட்டீங்க? இப்ப நீங்க சாப்பிட்டா எப்படிடா?
உனக்குன்னு சொன்னோமா, எங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம், சாப்பிடா.
சரி, ஆபத்துக்கு பாவம் இல்ல.
பிரகாஷ் தெரியுமில்ல?
தெரியாதுங்க.
அவனை உன் தம்பி பாலு தான் கடத்திட்டு போய் வச்சிருக்கான், தெரியுமா?
தெரியாதுங்க.
பாலு உன் தம்பிங்கிறதா உனக்கு தெரியுமா? என்ன அவனை எங்க வச்சிருக்காங்க கண்டுபிடியா போயா.
ஏன் லேட் பண்றீங்க? சீக்கிரம் எடுக்கணே.
ஏய், முகத்துக்கு லைட் போடு. ஸ்டூபிட், அங்க போடுறா.
இவன் மூஞ்சி போட்டாலும் த்ரில்லிங்கா எடுங்க, மர்மமா எடுங்க.
என்ன எதுக்கு படம் எடுக்கிறீங்க?
நீங்க பெரிய செக்ஸ் குயின், உங்களை படம் எடுத்து துபாயில போய் விக்க போறோம். யார் யார் கொப்பனத்தை காட்ட போறோம் சொல்ல முடியும் சொல்லு.
என்னத்த சொல்ல சொல்றீங்க?
ஒண்ணும் பொய் சொல்ல வேண்டாம். பட்டினி கிடக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு நான் நல்லா உணர்ந்துட்டேன். அதனால மூடி கிடக்கிற மில்ல உடனடியா திறந்துருங்கப்பான்னு சிம்பத்தி அழுது சொல்லு.
மில்ல சீக்கிரம் திறந்துருங்கப்பா, இல்லன்னா நான் பட்டினி கிடந்து செத்துருவேன்ப்பா. சீக்கிரம் மில்ல திறந்துருங்கப்பா. அப்பா,
எல்லா மில் முதலாளியும் எதுக்கா ஒன்னா கூட்டிருக்கேன்னா, தொழிலாளிங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கிற மாதிரி பிரச்சனை வந்தா எல்லா முதலாளிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும்.
அது சரி, உங்களுக்கு நாங்க என்ன உதவி செய்யணும்?
உங்களுக்கு எத்தனை லட்சம் சார் பணம் வேணும்?
உங்க பணம் யாருக்கு வேணும்? பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறேன், அதை அனுபவிக்கிறதுக்கு என் மகன் எனக்கு வேணும். இந்த பாலு அவனை கடத்திட்டு போய் எங்க ஒளிச்சு வச்சிருக்கான், எங்க வச்சிருக்கான் தான் தெரியல.
இன்ஸ்பெக்டர் கையில வச்சுக்கிட்டு நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க?
நானும் எப்படி எப்படிலாம் விசாரிச்சு பார்த்துட்டேன், ஆனா ஒரு பய கூட வாயை திறக்க மாட்டேங்கிறான்.
இன்னும் கொஞ்சம் ஊத்துப்பா. முதலாளி, நீங்க வெண்ணைய கையில வச்சுட்டு நெய் களையறீங்க. அண்ணனை நொறுக்குனா தம்பி தன்னால வலிக்கு வருவான்.
பழனிசாமி, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. விடியறதுக்குள்ள என் பையன் வீடு வந்து சேர்ந்தாகணும்.
சத்தியமா எனக்கு ஒண்ணும் தெரியாது முதலாளி.
முதலாளி, இவனை இப்படி கேட்டா உண்மை வெளி வராது. இன்ஸ்பெக்டர் விடுங்க, அவரு பாணியில அவர் கேட்டுவார்.
டேய், மரியாதையா உண்மைய சொல்லு, இல்ல
அடிக்க வேண்டாம் சொல்லுங்க முதலாளி. எங்க அம்மா சத்தியமா எனக்கு ஒண்ணுமே தெரியாது முதலாளி. முதலாளி,
டேய், என் சர்வீஸ்ல இந்த மாதிரி எத்தனை சத்தியத்தை பார்த்திருப்பேன் சொல்லுடா நாயே. ஆன்சர்.
அத வேற யார்ட்டையாவது போய் சொல்லு. உங்க மகனை உயிரோட பார்க்கணும்னா முதல்ல துப்பாக்கி கீழே போட சொல்லுங்க.
இன்ஸ்பெக்டர், துப்பாக்கி கீழே போடுங்க, கீழே போடுங்க. பாலு, என் பையன் எங்க இருக்கான், எப்படி இருக்கான் சொல்லுப்பா.
எங்க இருக்காருன்னு சொல்ல முடியாது, எப்படி இருக்காருன்னு வேணா இந்த வீடியோ கசட்டை போட்டு பாருங்க.
மில்ல சீக்கிரம் திறந்துருங்கப்பா. அப்பா அப்பா மில்ல சீக்கிரம் திறந்துருங்கப்பா. என்ன பட்னி போட்டு சாகடிச்சிருவாங்க அப்பா. அப்பா மில்ல திறந்துருங்கப்பா, சீக்கிரம் திறந்துருங்கப்பா. அப்பா.
முதலாளி, மில்ல மூடிட்டோங்கிற மிதப்புல சந்தோஷமா இருந்தீங்களே, உங்க பையன் இருக்கிற நிலைமைய பாத்தீங்களா?
என் பையனை விட்டுருப்பா, நாளைக்கே அவன் மேல திறந்துடுறேன்.
திறந்துறேன்னு சொன்னா பத்தாது, தொழிலாளிக்கு லாபத்துல பங்கு தரேன்னு சொல்லணும்.
நிச்சயமா தர்றேன்,
தர்றேன்னு சொன்னா பத்தாது, எழுதி தரணும். இந்த பத்திரத்துல ஒரு கையெழுத்து போடுங்க.
இப்பவே போடுறேன்.
இந்தாங்க பேனா. ஆ, இன்ஸ்பெக்டர், நீங்க ஒரு கையெழுத்து போடுங்க.
நான் எதுக்கு போடணும்?
சாட்சிக்கு தான்.
போட முடியாது.
அப்ப உங்க பையன் அனுப்ப முடியாது.
யோ போடியா.
கொண்டா.
இங்க வந்து போடுங்க. ம் ம் நாளைக்கு மில்ல திறந்தீங்கன்னா உங்க பையன் உங்க வீட்டுக்கு தட்டுவார். தட்டுமா? ஏன் என்னகிட்டு இருக்கீங்க? வாங்க போலாம்.
கொஞ்சம் இரு தம்பி, முதலாளிட்ட ஒரு சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துட்டுமா? முதலாளி, உங்க ரத்தத்துல கொழுப்பு தான் அதிகமா இருக்கும், நன்றி கொஞ்சம் கூட இருக்காதுன்னு என் தம்பி அடிக்கடி சொல்லுவான். அது கரெக்ட். இத்தனை வருஷமா நாயா உழைச்ச எனக்கு நல்ல பலனை கொடுத்துட்டீங்க. நீங்களும் ஆச்சு, உங்க வேலையும் ஆச்சு. Good bye.
இந்தா இந்த பழச்சாறை சாப்பிட்டு உண்ணாவிரத்தை முடிச்சுக்க, உனக்கு விடுதலை.
விடுதலையா?
ஆமா, மில்லு திறந்தாச்சு, மில்லு திறந்தாச்சு.
நாங்க உங்களை வேணும்னே கஷ்டப்படுத்தல, ஒரு நியாயத்துக்காகத்தான் இப்படி செஞ்சோம். தப்பு இருந்தா எங்களை மன்னிச்சிருங்க. ஒரு முதலாளி கையும் தொழிலாளி கையும் இணைகிறது இன்னைக்கு சம்பவமா இருக்கலாம், ஆனா நாளைக்கு இது சரித்திரத்துல எழுதப்படணும்.
சரித்திரத்துல எழுதா மட்டும் போதாது, பூகோளத்துல எழுதுறோம்.
பூகோளத்திலையா?
ஆமாண்டா, அப்பதான்டா உலகம் பூரா தெரியும்.